உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசும் உறவுகளே, இனிய வணக்கம். இலங்கையின் கிழக்கு பெருநில பரப்பில் அமைந்துள்ள பாண்டிருப்பில் இருந்து விவேகவெளி தமிழேந்திரன் சரவணமுத்து நவேந்திரன் இப்பொழுது உங்களுடன். ஆம், Canadian Tamil Kaathe வானலை வழியாக கவிதை ஒன்றுடன் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இது எனது கனடிய வானொலியில் வாசிக்க வருகின்ற இரண்டாவது கவிதை என்பது குறிப்பிடத்தக்கது. கவிதையின் தலைப்பு இதுதான்: வான்மழை வைரமுத்துவுக்கோர் வாழ்த்துப்பா, வசன கவிதை வடிவிலே. வணக்கம் வான்மழையே வைரமுத்தே, நீங்கள் எங்கள் வண்ண தமிழின் இனிய சொத்தே, முத்து முத்தான பாடல்கள் தருகின்ற வித்தகனே, எங்கள் விபுலானந்தர் பெறாத உத்தமனே, ஈழவள நாட்டு சரவணமுத்து கன்னியம்மை கருப்பையில் தோன்றிய கடைசி இளவலாக வந்து சாதனை திலகமுந்தன் சரித்திரத்தை செப்புகின்றேன். தப்புக்கள் இருக்குந்தான் தடி கொண்டு அடித்தாலும் நான் படுவேனே பாடுவேனே. பசிபிக் சமுத்திரத்தை விடவும் பரந்து விரிந்ததையா நமது மொழி. இதுவே எமது வெளி ஐயா, உமது வெளி. இதன் ஆழமும் அதே சமுத்திரத்தில் உள்ள மரியான ஆழியை விடவும் ஆழமானதே. என் ஆழ்மனம் துணை கொண்டு ஆராய்ந்து நுணுகி சிற்றரும்பாக வந்து உம் காதோறும் சொல்கின்றேன் உமக்கே. இந்த பரந்துபட்ட கடலின் ஆழத்தை அகலத்தை அறிய துடித்து முத்துக்கள் எடுத்து சித்தம் மகிழத் தந்த சிரஞ்சீவிகள் பலரையா, அதில் நீங்களும் முதல் வரிசை ஐயா. பரிசை அனுப்புகின்றேன் இன்றுதான் பாட்டாக. எம் கவியுலகத்து அவனி வரும் பவனியிலே குருநாதர் பலரெனினும் கவி குருவில் முதற்குருவாய் நீதானே வணங்குகின்றேன். எல்லாவற்றுக்குமே உங்களோடு இசைந்து இணங்குகின்றேன். எழுதியே குவிக்க பிறந்த இமயவனே, இமய மலை எவரெஸ்டே இன்னும் சரியாக அறியாத அதிசயனே, எத்தனை எத்தனை பாடல்கள் ஐயா இதுவரை எழுதி குவித்தீரே. சொத்து சுகம் நமக்கு, சுதந்திர காற்றமக்கு எல்லாமே வைரமுத்து என்கின்ற இந்த முத்தே, இந்த முத்தே. நீங்கள் ஐயா எமது அப்பா சரவணமுத்தின் சுந்தரமுத்தி இனிய வித்தி. மகா பாடல்கள் எத்தனையோ, மகா நூல்கள் எத்தனையோ, மகா நாடுகள் எத்தனையோ, மகா உரைகள் எத்தனையோ. உரிமை குரலே எங்கள் உண்மையொளியே, நீயும் எமக்கு உயர் வெளியே. வைர வயிற்றிலே பிறந்த வைரனே, வைய தமிழ் காக்க பிறந்தவனே, வரலாறு தந்த எங்கள் வைரவனே, உங்கள் வைரவரிகளிலோ வாழ வைக்கும் ஒளியாச்சி, உன்னத திரிகளாச்சி. தாய் பற்றி நீங்கள் பாடிய கண்ணீரைவே பேராறாக பெருக்கும் பாடலோ எம் தாய் கன்னியம்மைக்கும் உயர் தாலாட்டே, தலைமுறைக்கு தங்க கிரீடமே. உம் கள்ளிக்காட்டு இதிகாசமோ உலகின் ஓர் சுரங்கமையா சுரங்கமையா. வள்ளுவர் மறை பற்றி வான்முகிலாய் தந்த கவியோ நான் முகனே படைக்காத நானில பனுவலையா. இது நக்கீரர் அறியாத நமது மொழியையா. உம் பாதத்தில் ஒட்டிய ஓர் தூசாகவே இருந்து கொண்டு அதையும் இதையும் பாடுகின்றேன். உப்பும் புளியும் உரைப்பும் இல்லாத ஓசைகளாக, உணர்வற்ற பரிபாசைகளாக உம்மையும் பாட நீண்ட நாட்களாக ஆசைகளை அடுக்கிக் கொண்டு சுமந்து திரிந்தேனே அறிவாயோ எமது குருவான ஆண்டவரே. ஓ, இதற்கான காலமும் நேரமும் இந்திய மாதாவின் 79வது சுதந்திர நாளுக்கு மறுநாள் தான் காத்திருந்ததோ? நினைக்கவே என் நயனங்களிலோ கண்ணீர் சுரக்குதையா. இது வெறும் பொய்யா? உம் ஆழத்தை அகலத்தை இன்னும் அழகழகாய் பாடிடவோ என் மொழியாற்றலோ போதாதே போதாதே. சுருக்கமாய் சொல்லுகின்றேன், தாயாகவே அனைவரையும் அரவணைக்கும் தண்ணிச்சோறும் நீயே. தலைமுறைக்கும் தமிழுக்கும் இழுக்கு இளைப்போரைக் கண்டு கொதித்துச் சுவாலித்தழும் தணலும் நீயே. ஆம், தலைமுறை தந்த தத்துவனே, தமிழ் அணங்கு தந்த நல்ல வித்தகனே, தொல்காப்பியர் பெறாமகனே, அகத்தியரின் அகமகனே, அவனியின் பெருமகனே, அனைவர் எமக்கும் கண்ணொளியே. துலங்குக, மேன்மேலும் துலக்குக. தொடர்ந்து உங்கள் பாலைவன மனங்களுக்கு பருவ மழையை தருக தருக. உப்பும் புளியும் உரைப்பும் ஒரு சொட்டாவது இருந்தால் காதோரம் கட்டாயம் வந்து கனவிலாவது சொல்க சொல்க. உம் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை உரையாவது எம் வாசலுக்கு வராதா என்ன? இயம்புக இயம்புக. என்றென்றும் இனிய வாழ்த்துடனும் வற்றாத பாராட்டுடனும் விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன். ஆம், சரஸ்வதி புத்திரன், பாரதி புத்திரன், வைரமுத்து புத்திரன், கிழக்கு பெருநிலப்பரப்பு, ஈழவள நாடு. நன்றி, வணக்கம்.